ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் முப்பத்தி நாலாவது பாசுரம். விசேஷமான பாசுரம் இதுன்னு சொல்லலாம். எப்படி இருக்கு பாருங்க. நிலத்தை செறித்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பு அரிய பலத்தை செறித்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கியபின் நலத்தை பொறுத்தது ராமானுசந்தன் நயப்புகழே. நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கியபின் நலத்தை பொறுத்தது ராமானுசந்தன் நற்புகழே. நிலத்தை செரித்து செருத்து உண்ணும், நிலம்னா இந்த பூமியில் உள்ள மக்களை செருத்து உண்ணும் வருத்த வருத்தப்படுத்தி துன்புறுத்துகின்ற நீசக்கலியை, கலிய கலியுக கலியுகத்தினுடைய தீமைகளை, நீசக்கலியை என்ன பண்ண அந்த கலியுகத்தை, இந்த கலி புரு புருஷனை அவனுடைய நினைப்பரிய பலத்தை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிற அந்த கலி கலிபுருஷனுடைய இருக்கிற பலத்தை பொருத்தும், பொருத்தும்னா செருத்தும், செருத்தும் அந்த கலிபுருஷனோடு சண்டை போட்டு சண்டை போட்டு அதை ஜெயித்த போது கூட பிறங்கியதில்லை. எது பிறங்கியதில்லை? ராமானுசன் தன் நட்புகள் பிறங் பிறங்கியதில்லை. ராமானுசனுடைய புகழ் இருக்க அது பிரகாசிக்கவில்லை, வெளி உலகத்துக்கு தெரியவில்லை அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதாவது ரொம்ப வன்மை வாய்ந்த கலியுக புருஷன் கலியுக புருஷனை வெற்றி கொண்ட வெற்றி கொண்ட போதும் ராமானுஜருடைய புகழ் பிறங்கியதில்லை, பிரகாசிக்கவில்லை, வெளி உலகத்துக்கு தெரியவில்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு? என் பெய் வினை, அடியேன் செய்த அந்த பாவங்கள்லாம் அதெல்லாம் பொறித்திருக்கிற தென்புலத்தில் யமபட்டினம், தென்புலங்கிறது யமபட்டினம், யமபட்டினத்தில் பொறு பொறித்த புத்தகச் சும்மை, நம்ம செய்கிற பாவங்களெல்லாம் யமபட்டினத்தில் ஒரு புஸ்தகத்தில் எழுதி வச்சுருப்பாங்க, எழுதின்னு இருப்பாங்க. அதான் அர்த்தம். இவர் சொல்கிறார், என்னுடைய பாவங்களெல்லாம் ஒரு புஸ்தகத்தில் எழுதினாங்க, அதெல்லாம் ஒரு புஸ்தகம் போல் ஒரு புஸ்தக சும்மை, புத்தக கட்டு ஆயிடுத்தது. அது அது பொறுக்கிய பின், பொறுக்கிய பின்னா அதை கொளுத்திய பின், ராமானுஜருடைய புகழினால நான் அவருக்கு அவரை நான் அவரை நான் பணிந்ததுனால என்னுடைய அந்த புத்தக சும்மை இருக்க, பாவங்கள் இருக்கிற என்னுடைய புத்தக கட்டெல்லாம் எரிஞ்சு போச்சு. அப்போதுதான் புத்தகச்சும் பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது. அப்போதான் தெரிஞ்சது, வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது, பிரகாசித்தது அந்த ராமானுசன் தன் நயப்புகழே, ராமானுஜனுடைய புகழ் அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கெல்லாம் தெரிய வந்தது அப்படின்னு சொல்றான்னு புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இன்னொரு சொல்கிறேன், அது வன் வலிமையான கலிபுருஷனுடைய கலிபுருஷனை தோற்கடித்த போதும் கூட ராமானுஜருடைய பெரிய புகழ் உலகத்துக்கு தெரியவில்லை. ஆனால் நான் செய்த பாவங்களை எல்லாம் எழுதி வைத்திருக்கிற யமபட்டணத்தில் இருக்கிற புத்தகம் எரிந்த போதுதான் தெரிந்தது இவருடைய புகழ். நான் ராமானுஜரை நான் சரணடைந்ததால் இது நிகழ்ந்தது அப்படின்னு சொல்கிற வரான்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கிறேன் இப்போ நன்னா புரியும் உங்களுக்கு. நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை, என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது ராமானுசந்தன் நயப்புகழே. முக்கியம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.